தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
போய் வா போய் வா போய் வா நண்பா என்கிற அந்த பாட்டு. சார் டியூனை கொடுத்தோடனே ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு டியூனாக இருந்தது. இந்த பாட்டை நார்மலாக கேட்குறப்போ ஒரு செலிப்ரேஷன் சாங்காக இருக்கணும். ஆனால் விஷுவலோட பார்க்குறப்போ அது ஒரு டெத் சாங்னு அப்போ தான் தெரியணும். தமிழ் சினிமாவில் இதுதான் முதல் இது மாதிரியான ஒரு பாடல் போய் வா. இந்த பாட்டு நான் லிரிக்ஸ் எழுதி அனுப்பிச்சோடனே தேவி ஸ்ரீ பிரசாத் சாருக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது.
பச்சை புல்வெளி விரிஞ்சிருக்கு, பாரிஜாதம் எரிஞ்சிருக்கு, புன்னகையோட போவோம் கைய புடிச்சு வாடாய மகனே.
Veeram எங்களுடைய காம்பினேஷனில் எல்லா பாட்டும் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ரதகஜ துரக பதாதிகள்லாம் இன்றைக்கும் theme சாங். அப்படி ஏறும்போது எந்த ஸ்டேஜுக்கு நான் ஃபாரினில் போனால் கூட ஸ்டேஜ் ஏறும்போது அந்த பாட்டை போடுறப்ப எனக்கே ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நான் காஞ்சனா 4 வரைக்கும் எழுதிட்டு இருக்கேன். இப்போ காஞ்சனா 4 ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு ஆழியார் டேமில், அதுக்கு வரைக்கும் எழுதிட்டு இருக்கேன் அவரோட.
பூமியை போர்த்தி கொள்ளும் அளவு வெற்றிலை பெற்றி ஒன்று செல்லமே வாணி, கதை கேட்டு மெல்ல விழி மூடு மார்பின் மேலே உறங்கு உறங்கு கண்ணே, சிறு பொன்னே ஆசை சிரிப்பாலே கொஞ்சி விளையாடி வளரு.
குபேரா படம் ரிலீஸ் ஆகி அந்த பாட்டை பத்தி நிறைய பேர் பேசினாங்க. ஒரு மாதிரி அந்த எமோஷனல் கனெக்ட் அந்த படத்துக்கும் அந்த பாடலுக்குமான அந்த ஒரு பிரிட்ஜா இருந்தது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க. லைக் மேபி நீங்க லிரிசிஸ்டா அதுக்கு எழுதுனதா அண்ட் நீங்க பாடின அந்த ஒரு அனுபவம் எப்படி இருந்துச்சு?
இப்போ ஃபஸ்ட்டில் லிரிக் அனுபவம் சொல்லிடுவோமா? இப்போ எப்படின்னா, இதில் இந்த படத்தில் வந்து வித்தியாச வித்தியாசமான பாடல்கள், வழக்கமான பாடல்கள் இல்லை, எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுச்சுவேஷன்ஸ் தான். ஃபஸ்ட்டு பாட்டு பார்த்தீங்கன்னா போய் வா போய் வா போய் வா நண்பா என்கிற அந்த பாட்டு. சார் டியூனை கொடுத்தோடனே ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு டியூனாக இருந்தது. அவர் சுச்சுவேஷன் தேவி சார் எனக்கு சொன்னார், இது மாதிரி இருக்கணும். எப்படின்னா இந்த பாட்டை நார்மலாக கேட்குறப்போ ஒரு செலிப்ரேஷன் சாங்காக இருக்கணும். ஆனால் விஷுவலோட பார்க்குறப்போ அது ஒரு டெத் சாங்னு அப்போ தான் தெரியணும். அது மாதிரி சொல்லியிருந்தார். நீங்கள் லிரிக்கில் ஃபஸ்ட் டைம் அதை வந்து கேட்குறப்போ யாருக்குமே அது வந்து ஒரு டெட் பாடிக்கு பாடுற சாங்குன்னு தெரியவே கூடாது. விஷுவல் பார்க்குறப்போ ஆஹா இதுக்கு தான் அப்படி பாடியிருக்காங்களா, அப்போ ரெண்டுக்கும் பொருந்துதே அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதுக்கு எழுதப்பட்ட பாட்டு தான் இந்த போய் வா நண்பா என்ற பாட்டு. ஒன் டே ஹீரோ நீ தான் மச்சி, ஊரே தலை மேலே வச்சு கொண்டாடுது மோளம் அடிச்சு, இப்போ நீ தான் ஆளுங்கட்சி அப்படின்னு. ஊரே தலை மேலே வச்சு கொண்டாடுதுன்னா அப்படி தலையில் வச்சு தான் தூக்கிட்டு போவாங்க. கொண்டாடுது. தேரில் போகிறான்னா தேரில் வச்சு தான் கூப்பிட்டு போவாங்க. சிஎம்பிஎம் வந்தால் கூட நீ எந்திரிக்க தேவையில்லைன்னா அப்புறம் படுத்துட்டு இருக்கிற போகிறதுக்கு மாலை போட வந்தால் கூட அது படுத்துக்கிட்டு தான் இருக்கணும். சிஎம்பிஎம் தான் மாலை போட்டு போகணும். இப்படி திடீர்னு நீ பெரிய ஆள் ஆகிட்டப்பா, இனிமேல் உன்னை பார்க்கறதுக்குள்ளார உசுரே போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் செத்த பிறகு தான் நம்ம அவனை போய் பார்க்க முடியும். ஸோ இனிமேல் பார்க்கணுன்னா நம்ம செத்து தான் போய் பார்க்கணும் அப்படிங்கிறது. இந்த பாட்டு முழுக்கவுமே அப்படியே வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக வித்தியாசமாக வரும்.
டீப் ஆனா.
ஆமாம், டபுள் மீனிங் வரும். ஆமாம், அந்த காலத்தில் ஸ்லேடை வெண்பாக்கள் சொல்லுவாங்க.
கரெக்ட்.
காளமேக புலவர்லாம் எழுதிப்பார். ஓடும் இருக்கும் அதன் உள்வாய் சிவந்திருக்கும் நாடும் இது நானாதே அப்படின்ட்டு வரும். நாடும் கொலை தனக்கு நானாது திருமலை ராயன் வரையில் செப்பு தேங்காயும் நாயும் என அப்படின்னு சொல்லுவார் காளமேக புலவர். ஒரே பொருளே ஒரே ஒரு வெண்பால ரெண்டு பொருள் வரும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பாட்டு. தமிழ் சினிமாவில் இதுதான் முதல் இது மாதிரியான ஒரு பாடல்.
வாவ்!
போய் வா. இந்த பாட்டு நான் லிரிக்ஸ் எழுதி அனுப்பிச்ச உடனே தேவி ஸ்ரீ பிரசாத் சாருக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது.
ம், ம்.
எனக்கு உடனே ஒரு ஆடியோ கிளிப் அனுப்பிச்சு ஐயோ பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாராட்டிட்டார். ஒரு ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தப்போ ஒரு வாய்ஸ் நோட் எனக்கு போட்டிருந்தார். அவன் அந்த வாய்ஸ் நோட்டை கேட்பேன், எனக்கு ஏதாவது உற்சாகம் கம்மியாயிடுச்சுன்னா அப்படி ஒரு வாழ்த்து சொல்லி எனக்கு அனுப்பிச்சிருந்தார்.
ம், ம். ஓகே.
அவருடைய பிரதர் வித்யாசாகர் அவரும் எனக்கு ஃபோன் பண்ணி பயங்கரமாக பாராட்டி தள்ளிட்டார் அந்த லிரிக்கு.
ம்.
அது மாதிரி ஒரு அனுபவம் அந்த பாட்டுக்கு.
ம்.
இதே மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் நிறைய அனுபவம். அதை எப்போ சொன்னால் நல்லா இருக்காது, பக்கத்தில் சிங்கர் இருக்காங்க, அவங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்டுவாங்க.
கண்டிப்பா மேம். நீங்க சொல்லுங்க.
ஸோ என் மகனே வந்து 4 லாங்குவேஜஸில் நான் பாடியிருக்கேன்.
ம்.
நான் கொடுக்கா, என் மகனே மலையாளமில் என் மகனே, அதுக்கப்புறம் வந்து நனக்கந்தா கன்னடாவில்.
ம்.
ஸோ இந்த பாட்டு கடைசியாக இது இந்த மூவியில் வந்து கடைசியாக வந்து எழுதப்பட்ட பாட்டு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் அப்போ தான் தேவிஸ்ரீ பிரசாத் சார் வந்து கம்போஸ் பண்ணிட்டு இருந்தார், சேகர் கம்முலா சார் இருந்தார். ஸோ it was evening மேலே தான். ஸோ நிறைய ஃபஸ்ட்டு தெலுங்கு தான் ரெக்கார்ட் பண்ணினோம்.
ம்.
ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து ரொம்ப ரொம்ப உருக்கமான ஒரு பாடல். அம்மா வந்து சார் வந்து லிரிக்ஸ் நிறைய அதை பற்றி நிறைய பேசுவார். அது கேட்ட உடனேயுமே அந்த அந்த பாடலோட இசையாக இருக்கட்டும், லிரிக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அழகாக ரொம்ப டீப்பாக இருந்தது.
ம்.
ஸோ அது ஃபஸ்ட்டு தெலுங்கு ரெக்கார்ட் பண்ணினோம். அதுக்கப்புறமா தமிழ், கன்னடா அண்ட் மலையாளம் ரெக்கார்ட் பண்ணிட்டு.
ம்.
ஸோ அதுதான் என்னோட first starting experience of Kubera.
Okay. ஆனா அது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கால் வந்தது எப்படி இருந்தது? அண்ட் then இத நீங்க ப்ரொசீட் பண்றப்போ போய் லிரிக்ஸ்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ட் அது எவ்ளோ கனெக்ட் ஆச்சு உங்களுக்கு இந்த சாங்?
ஃபஸ்ட்டு ஸோ டிஎஸ்பி சாரோட நான் இதுக்கு முன்னாடி ரத்னம் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுவுமே சார் தான் எழுதியிருக்காரு.
அதுவும் சார் தான் இல்ல?
எழுதியிருக்கேன்.
ஆமாம், எதனால் சாங்
ஆமாம்.
ஓகே.
சார் தான் எழுதியிருந்தார். அண்ட் இப்போ நான் கொடுக்கா ஃபஸ்ட்டு அதான் தெலுங்கு ரெக்கார்ட் பண்ணினோம்.
ம்.
அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் வந்து ரெக்கார்ட் பண்ணினப்போ டிஎஸ்பி சார் சொன்னார், இது வந்து அதான் அம்மா வந்து ஒரு அம்மா கண்ணை மூடி, யார் கண்ணை மூடினாலும் வந்து அம்மா வந்து ஒரு மகனுக்கு சொல்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு உருக்கமாக இருக்கணும், அதுதான் சொன்னார். அதுக்கு டொனாலிட்டி எல்லாமே செட் பண்ணினோம். அண்ட் ஸ்கேலுமே வந்து இந்த பாட்டு எந்த ஸ்கேலில் பாடினா கரெக்டாக சூட் ஆகும் எல்லாமே அப்போ உட்காந்து செட் பண்ணி it was like அந்த டைமில் எல்லாமே வந்து கம்போஸ் பண்ணி எல்லாமே பண்ணினது. It was not like ஏற்கனவே இருந்தது அதை வந்துட்டு பாடிட்டு அப்படி இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு தெலுங்கு வந்து நந்தகிஷோர் சார் எழுதியிருக்காரு லிரிக்ஸ். அது அன்னைக்கு பாடிட்டு அடுத்த நாள் சாரோட லிரிக்ஸ் வந்த உடனே வந்து தமிழ் பாட கூப்பிட்டாங்க. So that is how.
Yes, and ஒவ்வொரு லாங்குவேஜ்லயும் பாடுறதுன்றது அது ஒரு தனி ஜோஷ் தான் இல்ல? ஏன்னா எல்லா லாங்குவேஜ்க்குமே சிலது வந்து வேற வேற சிங்கர்ஸ் பாடுவாங்க ஒவ்வொரு லாங்குவேஜ்க்கு. பட் நீங்க ஒருத்தரே இந்த 4 லாங்குவேஜும் பாடினது உங்களுக்கும் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஒவ்வொரு இதுலயும் உங்களுக்கு லிரிக்ஸ் மாறும், லிட்டில் லிட்டில் கொஞ்சம்.
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொரு லாங்குவேஜோட அந்தந்த லாங்குவேஜுக்குன்னு ஒரு அழகு இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக lyricist அவங்களோட உட்காந்து கேட்டு தெரிஞ்சு, தெரியாத லாங்குவேஜ் எஸ்பெஷலி அதெல்லாம் பண்ணி அதை புரிஞ்சு பாடுறது தான் at the end of the day நான்.
Correct, correct.
So
And sir, உங்ககிட்ட கேட்கணும்னா இப்போ நீங்க டிஎஸ்பி சார் பத்தி சொன்னதுனால கேட்குறேன். அந்த வேவ் லென்த் எங்களுக்கு தெரியும், உங்களோட வேவ் லென்த் அது எப்போ ஆரம்பிச்சது சார் அந்த ரிலேஷன்ஷிப்?
ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும் படத்தில் கோழி வடை கோழி பாட்டு, அதுதான் ஃபஸ்ட்டு எங்கள் காம்பினேஷனில் வந்த பாட்டு.
ஓகே.
அதுக்கு ஜெயம் ராஜா, மோகன் ராஜாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் வந்து இந்த காம்பினேஷனை ஏற்படுத்தி விட்டார். அதுக்கு பிறகு சந்தோஷ் சுப்ரமணியம்லேருந்து வரிசையாக கந்தசாமியிலேருந்து இது அதுன்னு அவருடைய எல்லா படங்களுக்கும் நான் பாடல் எழுதியிருக்கேன். அது ஒரு பெரிய அற்புதமான ஒரு கனெக்ஷன் அவ்வளோ. ஏன்னா எல்லா பாட்டுமே மிகப்பெரிய ஹிட்டு. அவரோட நான் பணியாற்றின எல்லா பாடல்களுமே ஒரு பம்பர் ஹிட்டு தான்.
ஓகே.
கந்தசாமிலாம் வந்து பெருசாக ரூல் பண்ணுச்சு. வந்து எப்படின்னா வந்து ஒரே அப்போ வந்து சிடி இருந்த காலம், ஒரே வாரத்தில் 1,00,000 குறுந்தகடுகள் விற்று அது ஆடியோ உலகில் மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்பட்ட ஒரு தருணம்.
எஸ். ஓகே. பயங்கர வெர்சடைலான ஒரு ஆல்பம் அது.
ஆமாம் ஆமாம். அப்படி நம்ம ஹலோ எஃப்எம் அதிபர் வந்து சொன்னார், என்னங்க எங்கள் கந்தசாமி எஃப்எம்மா ஹலோ எஃப்எம்மான்னு எல்லோரும் கேட்குறாங்க, தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த பாட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த சேனல் திருப்பினாலும் கந்தசாமி பாட்டாக இருக்கும். அப்போது அது மாதிரி ஒரு பெரிய அலையை ஏற்படுத்துது. அப்புறம் Veeram எங்களுடைய காம்பினேஷனில் எல்லா பாட்டும் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ரதகஜ துரக பதாதிகள்லாம் இன்றைக்கும் theme சாங் அப்படி ஏறும்போது எந்த ஸ்டேஜுக்கு நான் ஃபாரினில் போனால் கூட ஸ்டேஜ் ஏறும்போது அந்த பாட்டை போடுறப்ப எனக்கே ஒரு மாதிரி இருக்கும், அப்படியே ஒரு அழகாக ஒரு இது இருக்கும். ஸோ தேவி ஸ்ரீ பிரசாத் சாரோட எனக்கு வந்து நிறைய ஹிட்ஸ், சிங்கம் 1, சிங்கம் 2, இந்த பார்த்தா இப்போ வந்து குபேரா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி புஷ்பா, புஷ்பா 2, புல்லட் சாங் எவ்வளோ பெரிய வெற்றியை Bullet song.
ஆமாமா.
So எல்லாமே வந்து அவரோட நான் எனக்கு வந்து பெரும் பெரும் வெற்றி படங்களாக அமைஞ்சு மாபெரும் வெற்றி. அவரோட ஒர்க் பண்ணுறதும் ரொம்ப இனிமையான எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவர் பாட்டு எழுத போகிற மாதிரி இருக்காது.
ஓகே.
சும்மா சார் வாங்க சார்னு ஃபோன் பண்ணுவார்.
ம், ம், ம்.
ஜாலியாக போயிட்டு உட்காரும், ஒரு பாட்டு முடிச்சுட்டு வருவோம்.
ம்.
அதில் மிட் நைட்டில் சார் அவசரம் சார்னு கூட எனக்கு கால் பண்ணுவார். அவர் ஃபோன் வரும்னே நான் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டேன். நைட்டு 2 மணி கூட அடிப்பார் திடீர்னு.
ஓகே. ஆர்டிஸ்ட்லாம் அப்படிதான் இல்ல. எந்த நேரத்துல வேணா ஒரு
இல்லை, மற்றவங்க யாருக்கும் நான் அது மாதிரி போகிறது இல்லை அவ்வளோ. பெரும்பாலும் இப்போலாம் வாட்ஸ்அப்லேயே டியூன் அனுப்பி வாட்ஸ்அப்லேயே லிரிக் அனுப்பிச்சு சார் ரெக்கார்ட் பண்ணிட்டோன்னா ஆடியோ லான்ச்சில் தான் மியூசிக் டேரக்டரே மீட் பண்ணுற சூழல்லாம் இருக்குது, அதுவும் இருக்குது.
ஓகே. ஓகே.
ஆனால் தேவி ஸ்ரீ சார் பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுவார், போயிடுவேன். அது மாதிரி போயிட்டு அங்கே உட்காந்து எழுதுறது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸ்டுடியோ வந்து ஆல்மோஸ்ட் என் வீடு மாதிரியே நான் அங்கே உட்காந்து எங்கே ஒன்னாலும் உட்காந்து எழுதுவேன்.
ஓகே.
உட்காந்து லிரிக் அப்பா அவருக்கு பிடிக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கனெக்ஷன் அவர். நீங்கள் என் பேர் மீனாகுமாரி பாட்டெல்லாம் ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்ச பாட்டு.
ஓகே.
டைரக்டர் வந்து டீ சாப்பிட்டு வரேன்னு போனார்.
ம்.
திரும்பி வரும்போது அவருக்கு பாட்டை போட்டு காமிச்சு அவர் கம்போஸும் பண்ணிட்டார். அதுக்குள்ளார நான் லிரிக்கும் எழுதிட்டேன். எழுதி முடிச்சு அவர்கிட்ட காமிச்சோடனே அது பெரிய வெற்றி அடைஞ்சது.
இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு, இப்ப நீங்க கந்தசாமி சொல்றப்ப நானும் ஹலோல ஒர்க் பண்ணேன். இப்போ வரைக்கும் நாங்க போடுவோம் அந்த சாங்ஸ். அப்ப நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ, இப்போ ஃபியூ இயர்ஸ் 1 இயர் பேக் தான். ஸோ
குமுதம், ஆமாம், குமுதம் குரூப் தான்.
ஆமா. இல்ல இல்ல, தினத்தந்தி குரூப் அவங்க. லைக் அது எல்லாமே. அண்ட் எனக்கு தெரிஞ்ச ரேடியோ பிளாட்ஃபார்ம்ஸ்ல வந்து நம்ம லிரிசிஸ்டோட சொல்லுவோம். அண்ட் then இருக்கும். அந்த இதுலவே வந்து நிறைய lyricist யாருன்றது வரும், சாங் பண்ணது எல்லாமே அந்த ஒரு இது இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த இது தெரியும். அந்த லேபிளுக்கான ஒரு ரெஸ்பெக்டா இருக்கட்டும், லிரிசிஸ்ட்கான ரெஸ்பெக்டா இருக்கட்டும். ஏன்னா லிசனர்ஸ்க்கு வந்து விஷுவல் கிடையாதுல்ல. எஃப்எம் பொறுத்த வரைக்கும் அவங்க உங்களை தான் பாராட்டுவாங்கன்றது தான். சில பேர் வந்து பாக்குறப்போ தெரியாதுல்ல, மியூசிக் பார்ப்பாங்க, கம்போசர் யாருன்னு பார்ப்பாங்க, லிரிக்ஸ் மறந்துடுவாங்க விஷுவலா சில பேர் பாக்குறப்போ. பட் ஆடியோல அப்படி பண்ணவே முடியாது இல்ல. அண்ட் அது மூலியமா உங்களுக்கு கால்ஸ் அதெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்திருக்கா சார்?
அது வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ என் ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து சாங்ஸு ஹிட் ஆகிறப்போ அந்த பாடல்களை ரசிக்கிறவங்க கால் பண்ணுவாங்க, நம்பர் கிடைச்சா.
ஓகே. ம். ம். ம்.
சில நேரங்களில் ரசிகர்கள் பெரிய பெரிய நடிகர்களுக்கு, இப்போ விஜய் சாருக்கு எழுதுறோன்னா விஜய் சார் ரசிகர்கள்லாம் கால் பண்ணுவாங்க.
ம்.
அஜித் சாருக்கு எழுதுறோன்னா அஜித் சார் ரசிகர்கள்லாம் கால் பண்ணுவாங்க.
ஓ!
கொத்து கொத்தாக கால் பண்ணுவாங்க.
ம்.
சார் இந்த பாட்டு சூப்பர் சார், அந்த பாட்டு சூப்பர் சார் அப்படின்னு அவங்க கால் பண்ணுவாங்க.
<laughs> ஓகே.
அவங்களுடைய உற்சாகம் வேறு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
எங்கள் தலைவருக்கு நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னு அது ஒரு உற்சாகம்.
<laughs>
எல்லா நடிகர்களுக்கும் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு உற்சாகத்தோட கால் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
இயல்பாக இலக்கிய ரசிகர்கள் கால் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ சக பாடலாசிரியர்கள் கால் பண்ணுவாங்க. இப்போ இந்த படத்தில் கூட மதன் கார்கி எனக்கு கால் பண்ணார். இந்த என் மகனே பாடலுக்காக பாட்டை கேட்டு ரொம்ப ரசித்து எனக்கு கால் பண்ணார்.
ம். ஓகே.
நிறைய வந்து எல்லாருமே கால் பண்ணுவாங்க.
ம்.
என்னுடைய சக பாடலாசிரியர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இசையமைப்பாளர்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், எல்லாமே கால் பண்ணுவாங்க. இப்போ என் மகனே பாட்டுக்காக நம்ம ஐயா கஸ்தூரி ராஜா அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணார். ஒரு அரை மணி நேரம் அந்த பாட்டை பற்றி, அவ்வளோ பிரமாதமான பாட்டு, ஒரு தாய்மையிலிருந்து அந்த பாட்டை கேட்குறப்ப அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, உடனே நான் உங்களுக்கு பேசணுன்ட்டு இங்கே அங்கன்ட்டு தனுஷுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நம்பரை வாங்கி டக்குன்னு உங்களுக்கு கால் பண்ணிட்டேன் அப்படின்னாரு.
ஆ. <laughs> ம்.
ஸோ அவ்வளோ வந்து அந்த பாட்டை வந்து அவர் ரசித்து இருக்கார். அவர் வீரத்தாரா ஆட்டு படத்தில் அவர் எழுதின தாய்மை பாடல்லாம் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அந்த பாட்டு அப்படி காலம் கடந்து நிற்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு பாராட்டினார்.
Wow! Yes.
அது மாதிரி நிறைய வரும். எல்லாம் எல்லாரும் எல்லா தரப்புலேருந்தும் கால் பண்ணுவாங்க.
ம்.
திரு தனஞ்சயன் அவர்கள், தயாரிப்பாளர் தனஞ்சயன் வந்து குபேரா ஃபஸ்ட்டு பாட்டு போய் வா நண்பா பாடல் வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணார்.
ம். ம்.
ஃபோன் பண்ணி சார் சூப்பர் சார் அப்படின்னாரு. பல மேடைகளில் ஆடியோ லான்ச் மேடையெல்லாம் இந்த பாட்டை பற்றி அவர் நிறைய பேசுகிறாரு. சமீபத்தில் வேறு ஒரு படம் ஆடியோ Launch, மையல்னு ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்சில் இந்த பாட்டை பற்றி பேசினார்.
So sweet. ம்.
அவ்வளோ எனக்கு பிடித்த பாடல் என்று. அது மாதிரி நிறைய இருக்கும். அது ரொம்ப ஒரு உற்சாகமான அனுபவம்.
ஆமா. அண்ட் அந்த ஃபீல்ட்லயே இருக்கிறவங்க இன்னொருத்தவங்கள பாராட்டுன்றது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். எஸ். அண்ட் உங்ககிட்ட நம்ம வர்றப்போ, உங்களுக்கு அந்த ஒரு ஸ்பார்க் இருந்திருக்கும்ல, சிங்கர் ஆகணும். சின்ன வயசுல இருந்து படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அண்ட் உங்களோட அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடுன அந்த ரெக்கார்டிங் அனுபவம்லாம் ஞாபகம் இருக்கா? எங்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்க.
ஸோ நான் கர்நாடிக் மியூசிக் தான் சின்ன வயசுலேருந்து கற்றுட்டேன். ஸோ கச்சேரிலாம் முன்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல் டைம் நான் ஆக்சுவலி கர்நாடிக் மியூசிக் எடுக்கணுங்கிற ஒரு இதில் தான் இருந்தேன்.
ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறமா வந்து ராகமாலிகாங்கிற ஒரு காம்படிஷன், அதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணினேன்.
ம். ம்.
அப்போ வந்து சுபஸ்ரீ தணிகாச்சலம் அவங்க தான் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதில் அந்த சீசனில் செகண்ட் வந்தேன் நான்.
ம்.
இப்போ நிறைய ராஜா, அஃப்கோர்ஸ் வீட்டில் வந்து ராஜா சார் சாங்ஸு, நிறைய பழைய எம்எஸ்வி சார் சாங்ஸ் எல்லாமே வந்து கேட்குற பழக்கம் உண்டு. ஸோ தெரியும், ஆனால் வந்து பாடி வந்து ட்ரை பண்ணினதில்லை. ஏன்னா ஃபுல்லாக கர்நாடிக்காவே இருந்தது.
ஓகே. ம்.
பட் ஸ்கூல் காம்படிஷன்ஸில் நான் நிறைய கசல் காம்படிஷன்ஸு, அப்புறம் அந்த மாதிரி நிறைய நிறைய types of genres of music வந்து நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த ராகமாலிகாக்கு அப்புறமா வந்து எனக்கு கொஞ்சம் நல்லாவே வந்து இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆச்சு. ஃபில்ம் சாங்ஸ், ஃபில்ம்ஸில் பாடணும் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை.
ம். ஆசை.
அப்புறம் ஜிங்கிள்ஸ்லாம் பாட ஆரம்பித்தேன். பட் அதுக்கப்புறமா வந்து எஜுகேஷன், வீட்டில் வந்து என்னதான் இருந்தாலும் வந்து நீ வந்து you have to have a படிப்பு ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
படிப்பு
ஸோ நான் மாஸ்டர்ஸ்லாம் பண்ணி ஒரு 5 இயர்ஸ் கார்ப்பரேட்லலாம் ஒர்க் பண்ணிவிட்டு 2017லேருந்து தான் வந்து நான் ஃபுல் டைம் 2017 எண்ட் போல் ஃபுல் டைம் சரி இதுதான் பண்ணணும்னு இறங்கினேன்.
கரெக்ட். ம். ம்.
அப்புறம் அதில் ஒரு 2-3 வருஷம் கோவிட்லேயும் போச்சு.
<laughs>
பாடியிருக்கேன், ஒரு மோர் தென் ஒரு 75 சாங்ஸ் பாடியிருக்கேன்.
That's great. ஏன்னா வந்து எப்ப வேணா சேஸ் பண்ணலாம் ட்ரீம்ன்றது I think everybody should know.
ஸோ அதுதான் என்னோட பயணம், இசை பயணம் வந்து இதுதான்.
எஸ். ஆனா இது ஒண்ணு இருக்கும்ல, மறக்கவே முடியாத ஒரு ரெக்கார்டிங் என்ன 75 சாங்ஸ்ல. இது நெக்ஸ்ட் சார் கிட்ட தான் வரேன். நீங்க யோசிச்சு வச்சிருங்க சார் இப்போவே. பட் உங்களுக்கு வந்து மறக்கவே முடியாத எக்ஸ்பீரியன்ஸ்.
மறக்கவே முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் வந்து காலையில் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக, ஐ மீன் விஷால் சந்திரசேகர் என்னோட ஹஸ்பண்ட். ஸோ ஒரு படத்துக்கு வந்து ஷூட் போகிறாங்க, எனக்கு 1 ஹவரில் வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் எழுந்து பாடி கொடு. ஸோ காலையில் அடித்து எழுப்பி 4 மணிக்கு
வாய்ஸ் ஓபன் கூட ஆகாது.
வாய்ஸ் ஓப்பன், ஆமாம். ஸோ அப்போது அந்த ஒரு recording I think life long அது நான் ஞாபகம் வச்சுப்பேன். ஏன்னா அப்போ நான் ஜஸ்ட் குவிட் பண்ணியிருந்தேனோ, I was in the last bit of my corporate job.
Okay.
So அப்போ வந்து அடித்து எழுப்பி லிட்ரலி வந்து ஐயோ இல்லை 1 ஹவரில் ஷூட் போகிறாங்க தயவு செஞ்சு. ஸோ அதுதான் எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு மறக்க முடியாத ஒரு.
Which song I can ask?
யா, இது வந்து சிம்பாங்கிற படத்தில் வந்து பேசுகிறாய்ன்னு ஒரு பாட்டு.
Okay.
So
அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஐ மீன் ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே. எஸ். சாருக்கு அவர் யோசிக்கிறாரு நிறைய இருக்கே.
சிம்பான்ன உடனே சிம்பால ஒரு பாட்டு, பிஞ்சில பிஞ்சிலன்னு ஒரு பாட்டு.
பிஞ்சில, ஆமா பிஞ்சில, ஐயோ ரொம்ப அழகான பாட்டு அது, பயங்கரமான.
ஆமாம் ஆமாம், அது நான் எழுதினா சிம்பு பாடியிருந்தார்.
ஓகே.
நல்ல பாட்டு.
எஸ் சார், உங்களுக்கு நிறைய இருக்கும். பட் டாப் 5 அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
அதுதான் மேடம் கஷ்டம். இப்போ டாப் 5 இப்போ சொல்லட்டுமா?
ரேண்டமா சொல்லுங்க.
போய் வா போய் வா நண்பா, அம்மா சாங்கு, ட்ரான்ஸ் ஆஃப் குபேரா, கதை கதை கதை.
No sir.
ஏன்னா இப்போ எது வெற்றி அடைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கோ அதுதான் நமக்கு அப்போ டாப்.
சரி, ஓகே. நீங்க மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சார்?
மொத பாட்டு பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா. மொத மொத வந்து ஒரு கிராமத்து இளைஞனா சென்னைக்கு ஒன்றுமே தெரியாமல், எது கிழக்கு எது மேற்கு எது வடக்குன்னு தெரியாமல் வந்து சென்னையில் இறங்கி நான் வந்து மொத பாட்டு பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கான்னு நீ வருவாயன படத்தில் எழுதினேன். அந்த பாடல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது, படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அந்த மொத பாட்டே எனக்கு வந்து மறக்க முடியாத அனுபவம். இன்றைக்கி வரைக்கும் அந்த பாட்டை பற்றி நான் எங்கே கிராஸ் பண்ணி போனாலும், எங்கே எந்த ஒலிபெருக்கில் அந்த பாட்டு ஒலிபரப்பப்பட்டாலும் அது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் எனக்கு அந்த பாட்டை கேட்குறப்போ. அது ரொம்ப என்னுடைய அந்த ஆரம்ப கால அந்த பாடல் நினைவுகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய முதல் பாடலே வெற்றி பாடலாகவும் வெற்றி படமாகவும் அமைஞ்சது. எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. அதுதான் சொல்லணும்.
Okay sir. ஆனா இப்போ நீங்க ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சு ரொம்ப அப்புறம் வெர்சடைலா நீங்க எழுதுனது எங்களால பார்க்க முடிஞ்சுது. லைக் இப்போ டாடி மம்மிலாம் பார்த்தீங்கன்னா சார் தானா அப்படின்ற அளவுக்கு ஒரு எவ்வளோ வீட்டில் ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா, இப்போ எங்கள் அப்பாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் உங்க சாங்ஸ். பார்க்குறப்ப அவங்கள எழுதுனாங்க கீழே போடுவாங்கல்ல டிவியில், அவங்கள எழுதுனாங்க அப்படின்ற ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரி ஒரு வெர்சடைலா இருக்கீங்க. அது எப்போ ஆரம்பிச்சது அந்த மாதிரி வெஸ்டர்னா அந்த மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண சாங் என்ன?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் மொதல் சினிமாவுக்கு வரும்போது அப்படியே பயங்கரமாக தூய தமிழில் தான் எழுதணும், எல்லாம் நம்ம தமிழை பார்த்து மிரளணும் அப்படின்னு ஒரு அது மாதிரி பாட்டு நான் என்ன விண்ணுக்கு மண்ணுக்குன்னு ஒரு பாட்டு வந்திருக்கும் பாருங்க, ஆகாயம் பூக்கள் விற்க ஆரம்பிக்கும் நேரம்னு சிற்பி இசையில்.
ஆகாயம் பூக்கள் விற்க ஆரம்பிக்கும் நேரம், ஆங்காங்கே பேரம் பேசி நிற்குதடி மேகம், மொச்சை செடி முகிலின் முத்தத்தை சுவாசிக்கும் கார்காலம், மூங்கில் கழி பச்சை பாம்போடு கைகோர்த்து கல்யாணம், குட்டைவால் ஓணான் வேலிக்குள் குதித்தாடும் உற்சாகம், கொட்டி வைத்த பூவை நெஞ்சில் கொண்டு வந்து சேர்க்கும் ஜாலம், சோளக்கதிர் முற்றும் பருவத்தில் கிளிமூக்கில் சந்தோஷம், சூரியனின் ரேகை மோதாமல் சொட்டும் பனி சங்கீதம், கொப்பளித்த நீரை யானைகள் துப்புவதில் குற்றாலம், குட்டி கங்கை ஒவ்வொரு புல்லிலும் குடியேறும் விடியற்காலம், நதியோர ஈச்சங்கீற்றின் நாக்கு ரொம்ப நீளம், நாணல் ஏன் வளைந்ததென்று நக்கல் பண்ணி பேசும் அப்படின்னு வரும் பாட்டு முழுக்க.
Wow
ஒரு செய்யுள் மாதிரி இருக்கும். அது அழகாக இசையமைச்சிருப்பாரு. ஆகாயம் பூக்கள் விற்க ஆரம்பிக்கும் நேரம், ஆங்காங்கே பேரம் பேசி நிற்குதடி மேகம் வரும். அந்த பாட்டு வரும். அது மாதிரி தான் நான் எழுதணும். தமிழ் சினிமா வந்து இதே மாதிரி பாட்டு தான் எழுதணும். அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரசிகர்கள் இலக்கிய வட்டத்தில் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அண்ணன் சீமான் போன்றவர்கள், நிறைய அந்த தமிழை ரொம்ப நேசிக்கிறவங்க, தமிழை ரொம்ப ஆழமாக படிச்சிருக்கிற பல பேர் எனக்கு அந்த பாடலுக்காக பெரிய பாராட்டு. லிங்குசாமி அவர்கள்லாம் அதை வந்து மனப்பாடமாக சொல்லுவார் லிரிக்ஸ் எல்லாம்.
wow.
ஸோ அது மாதிரி நிறைய பேர் அந்த பாடலை ரசித்து, சக பாடலாசிரியர் ரசித்து பார்த்தாங்களே ஒழிய மக்கள் மத்தியில் போகல. அது இவ்வளோ ஆழமான தமிழ், டென்சிட்டியான தமிழை அவங்க எதிர்பார்க்கல.
Okay.
அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், சினிமாவுக்குன்னு ஒரு மொழி இருக்குது, அதுக்கு நம்ம மாறிடணும்னு. என்ன அந்த மொழிக்கு மாற்றி விடுறது கந்தசாமி தான். கந்தசாமி பாடல்கள் வந்து வந்து ஒரு மென்பொருள் இளைஞர்களின் மொழியில், ஒரு சாஃப்ட்வேர் இளைஞர்களுடைய மொழியில் வந்ததுனால, Excuse me Kandasamy, மியா மியா போன, என் பேர் மீனா குமாரி, அலேக்ரா அலேக்ரா, மேம்போ மாமியா, ஸோ எல்லா பாட்டுமே ஒரு அந்த மாதிரி மாடர்னான டைப்பில் எழுதி அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுனால அதே மாதிரி.
Yes.
ஆனால் அதுக்கு முன்னாடி டேடி மம்மியும் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அந்த பேட்டர்னில் வந்து அப்படி ஹிட் ஆனதுனால தொடர்ச்சியாக அது மாதிரி சாங்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சது.
ஆமா.
ஸ்டோல் my heart, காதல் வந்தாலே, இது அதுன்னு சொல்லிட்டு வரிசையாக அந்த மாதிரி இப்போ சமீபத்தில் புல்லட் சாங் வரைக்கும் அந்த மாதிரி பேட்டர்ன் சாங்க்கு பெரிய வரவேற்பு வந்து அதுவும் எழுதிட்டு இருக்கேன். அப்புறம் நானே விரும்பி மெலடிஸ் கேட்டு எழுதுவேன் சார். நிறைய இந்த மாதிரி குத்து ஏரியாவில் போய்.
எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுதான் நிறைய வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்மா, மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுனால அந்த டைப்பில் அது வந்து இதுவாச்சு.
because எல்லாமே ஹியூஜ் ஹிட்ல. ஆனா உண்மையாலுமே எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்குலாம் அதான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட் ஆஃப் the people அப்போ நம்ம என்ன விரும்பியிருப்போம், அந்த மாதிரி சாங்ஸ் தானே கேட்போம். ஸோ எஸ், அதுவும் ஒரு விதமான ஒரு குட் ஸ்டார்ட்னு சொல்லுவோம் உங்களுக்கு இல்ல, அந்த வெஸ்டர்ன்.
ஆமாம், எல்லா விதமாக அதாவது ஒரு லிரிசிஸ்ட்டுங்கிறவங்க அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு. நம்ம இந்த இந்த சமூக இந்த காலத்தை தான் நம்ம பிரதிபலிக்கிறோம், நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணுறோம். இந்த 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 சொசைட்டியை தான் நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணுறோம். ஸோ என்ன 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 மாதிரி நிறைய பேர் ஏன் இந்த மாதிரி அப்படின்னா, இது அந்த மாதிரி இளைஞர்கள் இடம்பெற ஒரு படத்தில் அந்த மாதிரி பாட்டு தானே வைக்க முடியும்.
கரெக்ட்.
நம்ம வந்து டயலாக்ல முழுக்கவும் தூய தமிழ் பேசிட்டு வந்தால் தூய தமிழ் பாடல் எழுதலாம். அவன் என்ன மாதிரியான லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறாங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சாங் இருக்கும். அப்போ தான் அந்நியத்து படாமல் இருக்கும் அந்த பாட்டு. அந்த மாதிரி தான் அது வந்து எல்லா இப்போ அழகான தூய தமிழ் பாடலும் தொடர்ச்சியாக எழுதிட்டு தான் இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட்.
இப்போ சமீபத்தில் எல்லாமே நல்ல இனிய இந்த பாட்டெல்லாம், வானே வானே பாட்டெல்லாம், இனியவளே அந்த அந்த பாட்டெல்லாம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு சமீப தாரமே தாரமே போன்ற பாடல்களாக இருக்கட்டும், அது ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்குது.
அண்ட் அதே மாதிரி சார், உங்களுக்கு ஒரு ஹிட் காம்போஸும் நிறைய இருக்குன்னு எனக்கு தோணும். டிஎஸ்பி சாரா இருக்கட்டும், இல்ல லாரன்ஸ் சாரா இருக்கட்டும், அஜித் சாரா இருக்கட்டும், அந்த ரேப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க கூடலாம் அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் அந்த அனுபவம் ஞாபகம் இருக்கா? ஏன்னா ஒருத்தவங்க நம்மளுக்கு ரொம்ப அந்த நெருக்கமா அந்த ரேப்போ ஆயிட்டாதான் அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நம்ம பாட்டு பண்றப்போ மறுபடியும் மறுபடியும் ஹிட் ஆகுது. அது ஒரு விஷயம் இருக்குல்ல.
லாரன்ஸ் மாஸ்டருக்கு நான் ஃபஸ்ட்டு காஞ்சனா படம் எழுதினேன். காஞ்சனா 1ல் அனைத்து பாடல்களும் எழுதியிருந்தேன். அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதில் வந்து இந்த கொடியவனின் உயிரை எடுக்க பாட்டெல்லாம் பெரிய வைரல் ஆச்சு. எல்லாம் சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. தேட்டரில் வந்து சாமி ஆடினாங்க அது. ஸோ அது வந்து பெரிய கருப்பு பேரழகா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது.
கருப்பு பேரழகு ஆல்சோ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அவர் வந்து இப்போ ஒரு பேட்டியில் சொன்னார் லாரன்ஸ் மாஸ்டர், இந்த படத்தோட இன்னொரு ஹீரோ விவேகாவினுடைய இந்த பாடல் தான் அப்படின்னு சொன்னார். அவர் பெரிய மனசோட சொன்னார். சொல்லிட்டு எனக்கு ஃபோன் அடிச்சார், கவிஞரே இந்த பாட்டை நான் இப்படி சொன்னேன் இன்டர்வியூவில், இந்த படத்தினுடைய இன்னொரு ஹீரோ இந்த பாட்டு அப்படின்னு நான் சொன்னேன், அதுக்கு வந்து உங்களுக்கு நன்றி சொல்லி நான் அந்த இன்டர்வியூவில் சொன்னேன்னு எனக்கு பதிவு பண்ணார். ரொம்ப இப்போ நான் காஞ்சனா 4 வரைக்கும் எழுதிட்டு இருக்கேன். இப்போ காஞ்சனா 4 ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு ஆழியார் டேமில், அதுக்கு வரைக்கும் எழுதிட்டு இருக்கேன் அவரோட.
ஆமா. ஓகே.
ஸோ அதுக்கு பிறகு அவருடைய கம்பெனியினுடைய கவிஞர் மாதிரி ஆகிட்டார் அவர். எல்லா படத்துலையும் காஞ்சனா 2, காஞ்சனா 3, சிவலிங்கம், மொட்டை சிவா, கெட்ட சிவா, அவருடைய என்னென்ன படங்கள் வருதோ எல்லா படத்துக்கும் நான் பாட்டு எழுதுவேன்.
அதுதான் அதுதான் அதுக்கப்புறம் ஃபுல்.
அந்த காம்பினேஷனு. அதே போல் நம்ம சிறுத்தை சிவா, சிறுத்தை அவர்களோட சிறுத்தை படத்தில் ஒர்க் பண்ண அவரோட.
ம். ம்.
அதுக்கு பிறகு கண்டினியூஸாக இன்றைக்கி இருக்கிற கங்குவா வரைக்கும் அவருடைய வீரம், வேதாளம், விஸ்வாசம்னு வரிசையாக அவருக்கு நான் எல்லா படமும்.
ஆமா, கங்குவா வரைக்கும்.
அது மாதிரி லிங்குசாமி அவர்களுடைய முதல் படம். அப்புறம் நடுவில் அவருக்கு கொஞ்சம் எழுதாமல் இருந்தேன், அப்புறம் எழுதினேன். அது மாதிரி நிறைய வந்து டைரக்டர்ஸோட காம்பினேஷன் அமையும் இல்லை, அது அப்படியே கண்டினியூஸாக போகும்.
ம், ம். எஸ். அண்ட் மேம், உங்களுக்கு வந்து சில சாங்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும். அந்த சாங்ஸ் வந்து நீங்க சின்ன வயசுல கேட்டதா இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்க சிமிலர் டு சாங்ஸ் இப்போ நீங்க பாடுற சாங்ஸ் ஏதாவது இருக்கா? லைக் முன்னாடி ரொம்ப இந்த டைரக்டரோட ஒர்க் பண்ணணும், இல்லை இந்த சிங்கர்ஸோட ஒர்க் பண்ணணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அது இப்போ நடந்திருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது சாங்ஸ் இருக்கா?
கண்டிப்பாக I think manifest பண்ணினது இந்த மாதிரி ஒரு பாட்டு. லைக் இப்போ நான் ஏஆர்எம்ல பாடியிருந்தேன் குபேராக்கு முன்னாடி.
ம்.
அதுவுமே வந்து ரொம்ப ஒரு டீப்பான ஒரு சப்ஜெக்ட் தான், as in அந்த பாட்டு எமோஷ்னலி.
ம். எமோஷனலி.
ஸோ அந்த மாதிரி பாட்டுகள் வரும்போது ரொம்ப சந்தோஷப்படுறேன். Because இந்த மாதிரி பாட்டு வந்து I think it will be there forever.
Ever, yeah.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில பாட்டுகள் வந்து எனக்கு நான் பாடினதில் ரொம்ப I'm very happy that I got an opportunity to do இந்த மாதிரி சாங்ஸ்லாம்.
ம்.
ஸோ அதான் இப்போது கண்டிப்பாக என் மகனே வந்து பயங்கர very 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 close to my heart.
ம்.
அதோட லிரிக்ஸும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதியிருக்காரு சார்.
அப்படியே பாடிடுங்களேன்.
ஆமா, இப்ப நான் கேட்க வந்தேன் அதான்.
பச்சை புல்வெளி விரிஞ்சிருக்கு, பாரிஜாதம் எறைஞ்சிருக்கு, புன்னகையோட போவோம் கைய புடிச்சு வாடாய மகனே.
நெஞ்சாங்கூட்டு நடுவால நெதமும் உன்னை காத்திருப்பேன், நிமிஷங்கூட பிரியாம நிழலா வருவேன் என் மகனே. நில கொலையாம இருக்கணுண்டா, நெடுங்காலம் நீ வாழணுண்டா, நிலவ உனக்கு துணையா வானத்தில் நிறுத்தி வைப்பேன் என் மகனே, நிறுத்தி வைப்பேன் என் மகனே.
அண்ட் இது உண்மை. ஏன்னா நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான் அந்த அவங்க தனுஷ் அவங்களோட அம்மா வந்து அவ்வளோ ஃபுல் மூவியில் ட்ராவல் ஆக மாட்டாங்க. சும்மா அந்த சீன்ஸ் சாங்ஸ் வர சீன்ஸ்.
பிஜிஎம் சாங் தான் அது.
ஆமா, அது ரொம்ப கனெக்ட் ஆகணும். அது வந்து song it help a lot actually. அவங்க அம்மா அப்பதான் நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஓகே, அவங்க அம்மா இறந்து போறதா இருக்கட்டும், அந்த ஒரு கனெக்ட் இல்ல.
ஸோ இந்த பாட்டை நான் ரெக்கார்டிங் போயிருந்தப்போ இந்த பாட்டை வந்து because இந்த மாதிரி சீன் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷத்தில் கால் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பாட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு.
Yes,
so அதுக்கு தான் it was a final song இந்த மூவி. முன்னாடி யோசிச்சு பண்ணினது இல்லை, பட் அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு இது தேவைப்பட்டது சொல்லிட்டு கடைசியாக வந்து எழுதின பாடல் இந்த
okay,
ஆமாம், கடைசி படத்தில் கடைசியாக.
குபேரருக்கு.
yes, much needed. ஏன்னா அது நிறைய நிறைய இடங்கள்ல வந்து அவங்க போடுறப்போ ரொம்ப கனெக்ட் ஆச்சு. அந்த ஒரு சாங் தான் வந்து அந்த எமோஷனல் நம்மளுக்கு டிராவல் ஆனது நம்மளுக்கு தெரிஞ்சுது. மிச்ச எல்லா நேரத்துலயும் வந்து சில காமிக்கல் எலமெண்ட்ஸுமே படத்துல ரொம்ப ஆட் ஆன் ஆகி வந்துட்டு இருக்கும். தனுஷ் திடீர்னு பேசிட்டே இருப்போம், காமிக்கலாவும் சில விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல இதுதான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சுன்னா அந்த எமோஷன்ஸ் வந்து மக்களுக்கு கிடைச்சது.
அண்ட் I think படம் ஃபுல்லாகவே வந்து இந்த பாட்டோட நிறைய பிஜிஎம்ஸு
ஆமாம், பிஜிஎம்
எஸ், போட்டுட்டே இருந்தாங்க.
போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அது ஒரு மாதிரி அந்த ஃபுல் படத்துக்கு இந்த பாட்டு ரொம்ப ஒரு முக்கியமான இதுவாக ஆயிடுது.
முக்கியமான பாட்டு.
ஆமா, முக்கியமா அந்த பேபி அந்த இதெல்லாம் போடுறப்ப கூட இந்த சாங்ஸ்லாம் பின்னாடி வந்துட்டு இருந்தது. True, yes. So ரொம்ப அழகா பாடினீங்க. அண்ட் இன்னொரு சாங்கும் எங்களுக்கு அப்படியே ஏதாவது ஒரு சாங், உங்களோட சாங் எங்களுக்காக பாடுங்க.
ஏஆர்எம் பாட்டு.
ஏஆர்எம் பாட்டு. ஓகே.
சாரும் பாடுறாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை கேட்டேன் இப்போ அந்த பாட்டு அவ்வளோ நல்லா இருந்தது.
இல்ல, நீங்க பாடுறத நான் நிறைய கேட்டேன்.
அதான். ஆ, எங்கே கேட்டீங்க இப்போ உள்ள?
நீங்க பாடுறது நான் நிறைய கேட்டேனே சார். ஆமா.
ஆஹா.
அந்திவானிலோரமாய் ஏங்கி மின்னும் வெண்ணிலா, வெண்ணிலாவில் யாரது கள்ள வெண்முயல்? இங்கு நீல ஓடையில் முத்தம் தெளிக்கும் வெண்ணிலா, வெண்ணிலாவில் யாரது குள்ள ஆமையோ?
ஆமை அதன் நெஞ்சிலே சுமக்கும் வெற்றிலை பெட்டி ஒன்று, யார் கண்ணும் படாமலே பதுங்கும் ஓடத்தின் ஓரம் சென்று வான நட்சத்திரம் போல் பூட்டொன்று கொண்டந்த மாயப்பெட்டி, பூமியை போர்த்தி கொள்ளும் அளவு வெற்றிலை பெட்டி ஒன்று, செல்லமே வாணி கதை கேட்டு மெல்ல விழி மூடு மார்பின் மேலே உறங்கு உறங்கு கண்ணே சிறு பொன்னே ஆசை சிரிப்பாலே கொஞ்சி விளையாடி வளரு வளரு.
Yes, thank you so much.
Okay.
ரொம்ப நல்லா இருந்தது உங்க கூட ரெண்டு பேர்கிட்டயும் பேசினது. அண்ட் குபேரால இந்த சாங் டெஃபினட்டாக you guys have to watch it. Thank you so much. Thank you.
Thank you.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.